வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 12ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கின்ற இந்த நிலையிலே கட்சி தாவல்கள் இடம்பெறுகிறது, பதவி விலகல்கள் இடம்பெறுகின்றன, வாக்குறுதிகள் அள்ளி வீசப்படுகிறது, அனைவருடனும் சந்திப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த சந்திப்புகளினுடைய வரிசையிலே tamil பொது கட்டமைப்பு, குறிப்பாக பொது வேட்பாளரை களமிறக்குகின்ற நோக்கத்தோடு பொது கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த கட்டமைப்பினரை சந்திப்பதற்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்திருக்கிறார். அந்த அழைப்புக்கான காரணங்கள் தெளிவாக வரையறுக்கப்படாத பட்சத்திலே அந்த அழைப்பை நிராகரித்திருப்பதாக ஒரு பத்திரிகையிலும், இன்று அந்த சந்திப்பு இடம்பெறும் என இன்னும் ஒரு பத்திரிகையிலும் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் தமிழரசு கட்சியானது இரண்டு வட்ட நிலையில் இருந்தது. ஸ்ரீதரன் தரப்பினர் தெரிவித்திருந்தார்கள், பொது வேட்பாளர் நாட்டுக்கு தேவை, எனவே பொது வேட்பாளருக்கு தன்னுடைய ஆதரவு இருப்பதாக முன்னர் தெரிவித்திருந்தார். பின்னர் கட்சியினுடைய முடிவை அறிவிக்கின்ற பட்சத்திலே கட்சியோடு இணைந்திருந்து செயற்படுவதாக தெரிவித்திருந்தார். அந்த நேரத்திலே திரு சுமந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள், அதாவது இந்த பொது வேட்பாளர் என்பது தேவையற்ற ஒரு விடயம், அது தெற்கிலே பெரும் பிரச்சனைகளை உண்டு பண்ணும் என்கின்ற பல விடயங்களை அவர் பதிவு செய்திருந்தார். இதன் பின்னர் பொதுவாக கலந்து ஆலோசித்து ஒரு முடிவெடுப்பதாக இருந்திருந்தது. இப்பொழுது அந்த விடயம் வெளிக்கொணரப்பட்டிருக்கிறது. அதாவது சமஷ்டி என்கின்ற ஒரு விடயத்தை யார் ஆதரிப்பார்களோ அவர்களுக்கே எமது ஆதரவு என்கின்ற விடயங்களை தெரிவித்திருக்கிறது தமிழரசு கட்சி. இந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டி போட்டு போட்டி போட்டு தங்களுடைய ஆசனங்களை கைப்பற்ற முயல்கின்ற ஒரு கட்சி தங்களுடைய தேர்தலை நிராகரிப்பது தொடர்பாக, அதாவது இந்த ஜனாதிபதி தேர்தலை நிராகரிப்பது தொடர்பாக பேசியிருக்கிறார்கள். எனவே முன்னதாக பாராளுமன்ற தேர்தலை நிராகரிக்க சொன்ன கட்சியினர் இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலை நிராகரிக்க சொல்கிறார்கள். ஆனால் தாம் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு அதற்குரிய சலுகைகளை அவர்கள் அனுபவிப்பதையும் பார்க்க முடிகிறது. எனவே இவ்வாறான கால சூழலிலே ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை பொருட்கள் விநியோகத்தை நிறுத்துவதாக உதயன் பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதுவே இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் தரப்பட்டிருக்கிறது. மாவட்ட செயலகங்களிலிருந்து பரவலாக்கப்பட்ட நிதியிலிருந்து கொள்வனவு செய்யப்படுகின்ற பொருட்கள் பிரதேச செயலர்களால் விநியோகிக்கப்படுவதை உடனடியாக நிறுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட செயலகங்களுக்கும் கடிதம் மூலம் அறிவுறுத்தி இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தாம் சொல்கின்ற வரையிலும் குறித்த பொருட்களை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டாம் எனவும், தாம் தேர்தல் பரப்புரை கூட்டங்களுக்கு குறிப்பிட்ட தோட்டங்கள், அதாவது குறிப்பிட்ட பகுதிகளுக்கு எந்தெந்த பகுதிகளுக்கு விநியோகிக்கலாம் என்கின்ற விடயங்களை முடிவு செய்த பின்னர் இவற்றை விநியோகிக்கலாம் எனவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. இதே நிலையில் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் இந்த பொருட்களை விநியோகிக்குமாறு அனைத்து மாவட்ட செயலர்களுக்கும் பணிப்புரை விடுத்திருப்பதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்ட அந்த செய்தி நகர்வதை பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் தேர்தல் ஆணைக்குழுவினுடைய கடிதம் தொடர்பாக பார்த்திருக்கின்றோம். வேட்பு மனு தாக்கலின் போது பயன்படுத்தப்படுகின்ற பாதுகாப்பு தொடர்பான விடயங்கள், ட்ரோனுடைய பயன்பாடு தொடர்பாகவும் சொல்லப்பட்ட செய்தி பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யும் இறுதி தினமான எதிர்வரும் வியாழன் அன்று தேர்தல் ஆணைக்குழு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலே ட்ரோன் கேமராக்கள் பயன்படுத்துவதுடன் பாதுகாப்பை பலப்படுத்துமாறும் சொல்லப்பட்ட அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. விரிவான செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. குறிப்பாக 4500க்கும் மேற்பட்ட போலீசாரும் அங்கே பாதுகாப்புக்கு இருக்க போவதான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் வேட்பாளர்கள், அவர்களுடன் வருபவர்கள் மற்றும் கட்சி ஆதரவாளர்களின் மீது கவனம் செலுத்தப்படும் எனவும் விசேட அதிரடி படையினர் கட்டிடத்துக்குள்ளும் அதன் அருகாமையிலும் பாதுகாப்புக்கு பொறுப்பாக இருப்பார்கள் எனவும் வேட்பு மனுக்கள் முற்பகல் 9 மணி முதல் 11 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் 30 நிமிடங்கள் ஆட்சேபனை தெரிவிக்க வேண்டும் என்கின்ற விடயங்கள், அதாவது ஆட்சேபனை தெரிவிக்க 30 நிமிடங்கள் வழங்கப்படும் என்கின்ற விடயங்களும், வேட்பாளருடன் சட்டத்தரணி உட்பட இருவர் மாத்திரமே வேட்பு மனு மண்டபத்துக்குள் செல்ல முடியும் எனவும் அங்கே அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. மேலும் பூநகரியிலே விபத்தொன்று ஏற்பட்டிருக்கிறது. பிரதான வீதி, அதாவது மன்னார் மற்றும் நாவற்குழி அந்த வீதியிலே பரமன்கிராய் என்கின்ற பகுதியிலே இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் இந்த விபத்திலே உயிரிழந்திருக்கிறார். வேக கட்டுப்பாட்டை இழந்து அந்த மோட்டார் சைக்கிளோடு அவர் அந்த வீதியை விட்டு விலகியதாலேயே இந்த உயிரிழப்பு நேர்ந்திருப்பதாக முதற்கட்ட விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் பெரமுனவை கைப்பற்றுவோம், ரணில் ஆதரவு எம்பி தெரிவிப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் பொதுஜன பெரமுனவை கைப்பற்றுவோம் என சூளுரைத்துள்ளார் மொட்டு கட்சியின் ரணில் ஆதரவு நாடாளுமன்ற உறுப்பினர் SM Chandrasena என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதே நிலையில் இப்பொழுது ரணிலை சந்திப்போம் என்கின்ற ஒரு விடயத்தை ஜனநாயக போராளிகள் கட்சி தெரிவித்திருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே tamil கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகளுடைய பேச்சுக்கு அவங்க அழைத்திருக்கக்கூடிய நிலையிலே பல்வேறு விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாட உள்ளதாக ஜனநாயக போராளிகள் கட்சி தெரிவித்திருக்கிறது. இதனிடத்திலே தனிமையில் இருந்த மூதாட்டி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். சந்தேக நபர் கைதாகி இருக்கிறார். சகோதரன் தோட்டத்துக்கு சென்ற வேளை வீட்டிலே தனிமையில் இருந்த மூதாட்டி உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மீசாலை வடக்கு கொடிகாமத்திலே இடம்பெற்றிருக்கிறது. அந்த இடத்தைச் சேர்ந்த நடேசபிள்ளை சரஸ்வதி அம்பாள் வயது 80 என்பவர் உயிரிழந்திருக்கிறார். மூதாட்டியின் உயிரிழப்பிலே சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் தெரிவித்ததை அடுத்து அயல் வீட்டில் வசிக்கின்ற நபர் ஒருவர் கொடிகாமம் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே போன்ற செய்தி முன்னரும் அதே பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய நகைகளை கைப்பற்றுவதற்காக தனிமையில் இருந்த மூதாட்டி ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம், அங்கு அதன் பின்னர் அங்கே அந்த கொலையாளி கண்டுபிடிக்கப்பட்ட விடயம் நாங்கள் பத்திரிகை செய்தியிலே பார்த்திருக்கின்றோம். ரொஷான் ரணசிங்கவும் வேட்பாளராக களமிறக்கம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது.
அதாவது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே களமிறங்க உள்ளதாக பொதுஜன பெரமுன கட்சியின் பொலனறுவை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஷான் ரணசிங்க அறிவித்திருக்கிறார். கொழும்பில் உள்ள இலங்கை மன்ற கல்லூரியிலே நடைபெற்ற நிகழ்வொன்றின் போது அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். முன்னாள் பிரதம நீதியரசர் சரத் என் சில்வாவும் நிகழ்விலே பங்கேற்றிருந்தார். அந்த நிலையில் அவர் இவ்வாறான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை இல்லாத ஒழிப்பதை எனது நோக்கமாகும் எனவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். இதே நிலையில் வாக்காளர் எண்ணிக்கையில் யாழ் மாவட்டம் பின்தங்கல் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் வடக்கு கிழக்கிலே சமஷ்டி தீர்வுக்கு இணங்குவோரை ஆதரிக்கலாம் என தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். மைத்திரியால் கைவிடப்பட்ட விஜயதாஸ் ராஜபக்ஷ என்கின்ற தலைப்போடு செய்தி பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி வேட்பாளர் கலாநிதி விஜயதாஸ் ராஜபக்ஷ கார் சின்னத்திலே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகிறார். அத்துருகிரியே உள்ள ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கை அலுவலகத்திலே நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே இந்த சின்னம் அறிவிக்கப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே சட்டத்தின் முன் சகலரும் சமம், தேர்தல் ஒழுங்குகள் பேணுக, மனித உரிமை ஆணைக்குழு போலீசாருக்கு அறிவுறுத்து என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதனிடத்திலே மக்களின் நம்பிக்கையை கட்டியெழுப்ப வேண்டும், இலங்கை அரசுக்கு ஐநா வதிவிட பிரதிநிதி வலியுறுத்தி இருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்க முடிகிறது. சுதர்ஷினி பெர்னாண்டோ ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்திருக்கிறார். 2020 பொது தேர்தலிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலே போட்டியிட்டு தெரிவான கம்பஹா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் விசேட மருத்துவ நிபுணர் சுதர்ஷினி பெர்னாண்டோ பிள்ளை எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்கும் நோக்கிலே ஐக்கிய மக்கள் சக்தியோடு இணைந்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அனுரவுக்கும் பாதுகாப்பு கவசம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. ரணிலின் வெற்றிக்காக 150 அரசியல் கட்சி கூட்டங்கள் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே திருக்கோணேஸ்வர ஆலயத்திலே பழமை வாய்ந்த தாலி திருடப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக போலீசிலே முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் பின்னரும் மிகப்பெரிய அரசியல் ஒன்று நகர்த்தப்படுவதான விடயங்கள் நேற்றைய ஊடகங்களிலே பார்த்திருக்கக்கூடிய விடயங்களாக இருக்கின்றன. அதே நேரத்திலே மேலும் பல செய்திகளில் தேர்தல் முடியும் வரை நாடாளுமன்றம் கலையாது என சொல்லப்பட்ட விடயம் பார்க்க முடிகிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை நாடாளுமன்றம் கலைக்கப்பட மாட்டாது என அரசாங்கம் அறிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்க முடிகிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையில் இருக்கின்ற முக்கியமான செய்திகள். வலம்புரி பத்திரிகையிலே சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வு தரும் வேட்பாளருக்கு ஆதரவு சிங்கள மக்களுக்கும் அறிவிக்க வேண்டும் என தமிழரசு கட்சி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அந்த செய்தியை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வு தர தயாராக உள்ள ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஆதரவு வழங்க தயார் எனவும் இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே ரணிலுடன் பேச்சிலே கலந்து கொள்வோம் ஜனநாயக போராளிகள் கட்சி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம். தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் என்கின்ற விடயத்தை எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் பார்க்க முடிகிறது. tamil பொது வேட்பாளர் தென்னிலங்கையிலே கடும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன.
கிட்டத்தட்ட ஸ்ரீதரன் எம்பி தெற்கின் நாடி துடிப்பை அறிகின்ற அளவுக்கு அவருடைய தொடர்பாளர் இருக்கிறதா என்கின்ற ஒரு ஆச்சரியம் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது இந்த பொது தேர்தல் விடயம் தொடர்பாகவும் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாகவும் பேசப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சியில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். இந்த பொது வேட்பாளர் விடயத்தை எதிர்ப்பவர்கள், வாக்களிக்க கூடாது என கூறுபவர்கள் என்ன காரணத்துக்காக எதிர்க்கிறார்கள் அல்லது யாரை ஆதரிக்கிறார்கள் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். பிரதான வேட்பாளராக இருக்கின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க மற்றும் நாமல் ராஜபக்ஷ ஆகியோர் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வுக்கு தயார் என்றால் அது தொடர்பிலே பரிசீலிப்பதற்கு தாம் தயார் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இருப்பினும் அங்கே 13+ தருவோம் என சொன்னவர்களிடம் அதனை இன்று வரை பெற முடியாத நிலையிலேயே இந்த tamil தரப்பினர் இருக்கிறார்கள். தேர்தல் முடியும் வரை பாராளுமன்றம் கலைக்கப்படாது என்கின்ற அறிவுறுத்தல்களும் இன்றைய பத்திரிகைகளில் பார்க்க முடிகிறது. வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளிலே மேலும் இருக்கக்கூடிய செய்திகள், ரணிலின் அழைப்பால் பொது கட்டமைப்பு கலைப்படும் அபாயம் என்கின்ற ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு பலமான அமைப்பாக இருந்தாலும் சரி, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய பார்வையில் பட்டுவிட்டால் அது பின்னர் சின்ன பின்னமாகிவிடும் என்பது யாவரும் அறிந்த விடயம். பேச்சுக்கு, அதாவது பேச்சுவார்த்தைக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைத்திருக்கக்கூடிய இந்த நிலையிலே tamil தேசிய பொது கட்டமைப்பு கலைப்படும் அபாய நிலைமை தோன்றியிருப்பதாக சொல்லப்பட்ட செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. சில தரப்பினர் சந்திப்பதற்கு தயார் எனவும் சில தரப்பினர் சந்திப்பதற்கு தயார் இல்லை. இந்த பொது விடயமானது என்ன சார்ந்த நோக்கத்திலே இந்த பேச்சுவார்த்தை இடம்பெறுகிறது என்பதின் பின்னரே அதற்கு நாங்கள் பங்கேற்பதற்கு தயார் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள், tamil தேசிய பொது கட்டமைப்புக்கு ஜனாதிபதி ரணில் அழைப்பை நிராகரித்த உறுப்பினர்கள் என்கிற செய்திகளும் பார்க்க முடிகிறது. பூநகரி பரமன்கிராயிலே மோட்டார் சைக்கிள் விபத்து, கொக்குவில் இளைஞன் மரணம் என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்திருக்கின்றோம். 24 மணி நேரத்திலே 51 தேர்தல் முறைப்பாடுகள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றன. தேர்தலுக்கு ஒதுக்கப்பட்ட பணத்தை வழங்குவதற்கு தயார் என நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய தினம் முன்பக்க பத்திரிகையில் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே பெரமுனுடைய தீர்மானத்தால் ராஜபக்ஷ குடும்பத்துக்குள் கருத்து வேறுபாடுகள் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. இருப்பினும் அது பொய் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களையும் இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் பார்க்க முடியும். வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளிலே இருக்கக்கூடிய விடயங்களை பார்த்து உட்பக்க செய்திக்கு நகர்கிறோம். tamil தேசிய பொது கட்டமைப்புடன் ஜனாதிபதி ரணில் இன்று சந்திப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. தேர்தல் தொடர்பிலே இதுவரை 320 முறைப்பாடுகள் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே பல்வேறு செய்திகள், அதாவது மதுபானங்களுடைய விலைகள் குறைக்கப்பட மாட்டாதென மதுவரி திணைக்களம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. சர்வதேச கண்காணிப்பாளர்களுக்கு அனுமதி என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லூர் உற்சவகால தெய்வீக இசையரங்கு தொடர்பான செய்திகளும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் மஹிந்தவை சந்தித்த இந்திய தூதுவர் சந்தோஷ் என்கின்ற செய்திகளும் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையிலே தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது எதிர்ப்புக்கான காரணம் தெரிவிக்கப்படாமையால், அதாவது பல சந்திப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன, அதற்கான எதிர்ப்புகள் இருக்கின்றன. இந்த நிலையிலே ரணிலுடனான சந்திப்புக்கான காரணம் என்ன என தெரிவிக்கப்படாத காரணத்தால் அந்த சந்திப்புக்கு தாம் செல்ல போவதில்லை என tamil பொது வேட்பாளரை உருவாக்கிய tamil பொது கட்டமைப்பு அறிவித்திருக்கிறது. அது சார்ந்த செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கின்றன. அங்கே நிலாந்தன் அவர்கள், அதாவது அரசியல் விமர்சகராக இருக்கக்கூடிய நிலாந்தன் அவர்களுடைய புகைப்படம், பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற அரியநேந்திரன் அவர்களுடைய புகைப்படம், அதே போல சுரேஷ் பிரேமச்சந்திரனும் அந்த புகைப்படத்திலே காணப்படுகிறார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க tamil பொது கட்டமைப்பினரை இன்று திங்கட்கிழமை சந்திப்பதற்கு அழைப்பு விடுத்துள்ள நிலையில் சந்திப்புக்கான காரணம் தெரிவிக்கப்படாமையால் தாம் இந்த சந்திப்பிலே கலந்து கொள்ளப் போவதில்லை என tamil பொது கட்டமைப்பின் முக்கியஸ்தரும் EPRLF செயலாளர் நாயகமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே காரிலே களமிறங்குகின்ற விஜயதாஸ் ராஜபக்சே என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. நாங்கள் பார்த்திருக்கின்றோம் விரிவாக. பொது வேட்பாளர் இன்று கட்டுப்பணம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அரியநேந்திரனுக்கு தமிழரசு விதித்த தடை விளக்கம் கேட்டு கடிதம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது கட்சியின் அனுமதியின்றி tamil பொது வேட்பாளராக தன்னை அறிவித்தமை சம்பந்தமாக தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினராகிய அரியநேந்திரனிடம் விளக்கம் கேட்பதென்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அவர் தனது விளக்கத்தை கட்சிக்கு தெரிவிப்பதற்கு ஒரு வார காலம் அவகாசம் வழங்கப்படுவதுடன் அதுவரைக்கும் கட்சி நிகழ்வுகள் இதிலும் அவருக்கு அழைப்பு விடுக்கப்படுவதில்லை என்கின்ற தீர்மானமும் எடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது ஒரு பொது வேட்பாளர் என்கின்ற விடயம், அந்த விடயத்துக்கு பொதுவாக யாரை வேண்டுமானாலும் நிறுத்தியிருக்கலாம். ஆனால் ஒரு அரசியல் கட்சி சார்ந்தவரை நிறுத்தியிருப்பதும் பல குழப்ப நிலைமைகளை இப்பொழுது ஏற்படுத்தியிருக்கிறது. பூநகரி பகுதியிலே விபத்து, கொக்குவில் இளைஞன் பலி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தியை பார்க்க முடிகிறது. மோட்டார் சைக்கிள் வீதியை விட்டு விலகி இருப்பது அந்த புகைப்படத்திலே பார்க்க முடிகிறது. சமஷ்டி தீர்வை வழங்குகின்ற வேட்பாளருக்கு ஆதரவு தமிழரசு கட்சி முடிவு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இணைந்த வடக்கு கிழக்கிலே சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வுடைய ஆட்சி முறையை வழங்க தயாராக உள்ள அந்த வேட்பாளருக்கே தமது ஆதரவு இருக்கும் என அங்கே மேலும் விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஹரினின் வெற்றிடத்தால் கட்சிக்குள்ளே நெருக்கடி, தேர்தலின் பின்பே புதிய எம்பி நியமனம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியிலே வெற்றிடமாக உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு மும்முனை போட்டி நிலவுவதால் கட்சியிலே பிளவுகள் ஏற்படும் என கருத்திலே கொண்டு புதிய நியமனத்தை தாமதிப்பதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்த தேசிய பட்டியலில் இருந்து நியமிக்கப்பட்ட ஹரின் பெர்னாண்டோ அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டமையால் வெற்றிடமாக இருக்கின்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை எவரை நியமிக்கப் போவதில்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு வாக்காளருக்கு 20 ரூபா மாத்திரமே ஜனாதிபதி தேர்தலிலே செலவிட முடியும் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. வாக்குச்சீட்டிலே பெயரை உள்ளடக்க ஒரு வேட்பாளருக்கு 25 மில்லியன் ரூபாய் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு வேட்பாளரின் பெயரை வாக்குச்சீட்டிலே உள்வாங்க 25 மில்லியன் ரூபாய் செலவாகிறது. இதுவரை 27 வேட்பாளர்கள் இருப்பதால் எந்தளவு தொகை செலவாகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம் எனவும் தேசிய ஜனநாயக முன்னணி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. 40% மக்கள் இந்த கட்சிக்கும் ஆதரவில்லை, அவர்கள் ரணிலை ஆதரிப்பார்கள் என வஜிர தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தமது கட்சி சார்ந்தே அவரவர் தங்களுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிறார்கள். குறிப்பாக தாம் யாருக்கு ஆதரவளிக்கப் போகிறார்களோ அவர்களுக்கே அந்த பொதுமக்கள் ஆதரவளிப்பதாக பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த விடயங்கள் பார்க்க முடிகிறது. ரணில் சஜித்துடன் முஸ்லிம் கட்சிகள், அனுரகுமாரவுடன் முஸ்லிம் மக்கள் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதாவது விஜித ஹேரத் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக இந்த விடயம் தரப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் கட்சிகள் சஜித்துக்கும் ரணிலுக்கும் பிரிந்து ஆதரவளிக்க முன்வந்துள்ள போதிலும் முஸ்லிம் மக்கள் புதிய யுகம் ஒன்றை நோக்கி புதிய ஆரம்பம் ஒன்றை ஏற்படுத்துவதற்காக அனுரகுமார திசாநாயக்கவின் பக்கம் அணி திரண்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் எம்பியான விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே 24 மணித்தியாலங்களிலே 51 தேர்தல் முறைப்பாடுகள் பதிவாகி இருப்பதாக சொல்லப்பட்ட செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. சஜித்துடன் சுதர்ஷினி பெர்னாண்டோ பிள்ளையும் இணைந்திருக்கிறார். அது சார்ந்த செய்தி பார்க்க முடிகிறது. மொட்டிலிருந்து ரணிலுடன் சென்ற 100 எம்பிக்களுடன் புதிய கட்சி உதயம் என்கின்ற செய்திகளும் பார்க்கப்படுகிறது. அதாவது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க ஒன்றிணைந்துள்ள பொதுஜன பெரமுன அணி அடுத்த வாரத்திலே புதிய கட்சியை ஆரம்பிக்க உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அலுத்கமகே தெரிவித்திருக்கிறார். எனவே ஜனாதிபதி தனக்கு அரசினுடைய ஆதரவு இல்லை என்று சொல்லி வருகின்ற விடயங்கள் இனி வரும் காலங்களிலே இருக்காது. இந்த 100 எம்பிக்களும் போதும் அவருக்கு ஆதரவு வழங்குவதற்கு. அவரால் எந்த விதமான விடயங்களையும் நல்ல விடயங்களாக நிறைவேற்றப்படுகின்ற பட்சத்திலே நிறைவேற்றிக் கொள்ள முடியும். பாராளுமன்றம் 2 மாதங்களுக்குள் கலையும், ரணிலுடன் தாவியோரை மொட்டு தண்டிக்காது என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாகவும் அமைந்திருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது tamil பொது கட்டமைப்பை திடீரென அழைத்த ரணில் தெளிவான காரணங்கள் இல்லாது சந்திக்க முடியாது என நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது tamil பொது வேட்பாளர் தொடர்பான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காக உருவாக்கப்பட்டுள்ள tamil தேசிய பொது கட்டமைப்புடன் சந்திப்பு நடத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அந்த சந்திப்பு திடீரென தேதி மாற்றப்பட்டு இன்று திங்கட்கிழமை காலை ஜனாதிபதி செயலகத்திலே இடம்பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தி நகர்கிறது. சமஷ்டி நிர்ணய உரிமையை ஆதரிப்போருடன் பேச தயார், tamil பொது வேட்பாளரை எதிர்ப்பதில்லை, தமிழரசின் நேற்றைய கூட்டத்திலே தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது.
சமல் சந்திரசிறி ரணில் பக்கம், ராஜபக்ஷ குடும்பத்துக்குள்ளே விரிசல் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே எதிரணி ஆசனங்களிலே நாமல் ஆதரவு எம்பிக்கள் என்கின்ற செய்தி கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. ரணிலின் அழைப்பை ஏற்றது ஜனநாயக போராளிகள் கட்சி என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்புக்கு ஐரோப்பிய பொதுநலவாய பிரதிநிதிகள் என்கின்ற செய்திகளும், எதிர்வரும் 15ஆம் தேதி விசேடமான பாதுகாப்பு என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. நேற்று இடம்பெற்ற அந்த விபத்து தொடர்பான புகைப்படம் இணைக்கப்பட்ட செய்திகளும் இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி போட்டியிலிருந்து நாமல் விலகினால் மீண்டும் இணைவோம் என பகிரங்கமாக கூறுகின்ற SM Chandrasena தொடர்பான செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ வேட்புமனு தாக்கல் செய்யாமல் தவறை திருத்திக் கொண்டால் மீண்டும் பொதுஜன பெரமுனவுடன் ஒன்றிணைவோம் என தன்னிச்சையாக எடுத்த தீர்மானத்தாலேயே கட்சிக்குள் பிளவு ஏற்பட்டிருக்கிறது எனவும் ஆளுந்தரப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் SM Chandrasena தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. ராஜபக்ஷ குடும்பத்துக்குள் பிளவா, பொய் பிரச்சாரம் என்கிறார் நாமல் என்கின்ற செய்திகள் பார்க்கக்கூடிய செய்திகள், அதாவது முன்பக்க செய்திகள். குறிப்பாக ராஜபக்ஷ குடும்பத்துக்குள்ளே குழப்பமான நிலைமை காணப்பட்டுள்ளதாக, பொய்யான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பெரமுனனுடைய ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே மாணவனை தாக்கிய போக்குவரத்து போலீஸ் மனித உரிமை ஆணைக்குழுவிலே விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்ட செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. ரணிலின் வெற்றிக்காக நாடு முழுவதுமாக 150 அரசியல் கூட்டங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்திகளில் தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.